ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பன்னெண்டு லட்ச கடனை ஒரு வருஷத்தில் அடைக்கும் பொழுது என்னுடைய செலவுகளெல்லாம் நான் அந்த கடன் டைமில் எப்படி நான் கண்ட்ரோல் பண்ணேன், கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கும் பொழுதே எனக்கு வந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் நான் எப்படி ஃபேஸ் பண்ணேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சொல்யூஷன்லாம் பார்த்திங்கன்னா என் ரியல் லைஃப்பில் நான் ஃபாலோ பண்ண சொல்யூஷன் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணும் பொழுது உங்கள் லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி ஷேர் பண்ணுறேன். இந்த அப்பார்ட்மெண்ட்டு தான் நான் பூனே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்தப்போ இருந்த அப்பார்ட்மெண்ட்டு. போன மார்ச் வரையும் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருந்தோம். இப்போ வந்து வேறு அப்பார்ட்மெண்ட்டு சேஞ்ச் பண்ணிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து என்னுடைய செலவுகளை நான் எப்படி கண்ட்ரோல் பண்ணேன் அப்படின்றத ஷேர் பண்ணுறேன். நான் பூனேக்கு வரும் பொழுது என்னுடைய பொருட்கள் எதையும் நான் கொண்டு வரல. ஒரு சூட்கேஸில் கொஞ்சம் சமைக்கிறதுக்கு பாத்திரம், போட்டுக்கிறதுக்கு துணி, இது மட்டும்தான் நான் எடுத்துக்கிட்டு வந்தது. ஏன்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு நான் முப்பத்தஞ்சாயிரம் கொடுத்தா தான் என் பொருளை இங்கே பூனேக்கு எடுத்துகிட்டு வர முடியும். எனக்கு வந்து கடன் வாங்கி மறுபடியும் பொருளை எடுத்துகிட்டு வரதுக்கு விருப்பம் இல்லை. ஆல்ரெடி கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கோம், ரொம்ப ஃபேஸ் பண்ணிட்டோம் கடனை. திரும்ப திரும்ப கடனுக்கு போகிறதுக்கே எனக்கு விருப்பம் இல்லாதனால நான் அந்த பொருளை வேணாம், அப்படியே இருக்கட்டும், நான் ஒரு வருஷம் கழித்து சேர்த்து வச்சு நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு அம்மா வீட்டிலே பொருளெல்லாம் விட்டுட்டு வெறும் சமைக்கிறதுக்கு பொருள், போட்டுக்கிறதுக்கு துணியோடு நான் பூனே வந்தேன். பூனே வரத்துக்கு முன்னாடி என் ஹஸ்பண்ட் சொன்னார், நான் வந்து உன்னை சென்னையில் பிக்கப் பண்ணி வரேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், வேணாம் வேணாம், நாங்களே வந்துடுறோம். ஏன்னா என் ஹஸ்பண்டு சென்னை வந்து என்னை பிக்கப் பண்ணி வர்றதுக்கு அஞ்சாயிரரூபா தேவைப்படும். அந்த அஞ்சாயிரரூபா வந்து என்னுடைய பட்ஜெட்டில் எனக்கு அப்படியே வந்து ஸ்ட்ரக் ஆகும். ஏன்னா நான் இந்தந்த பிளானுன்னு பண்ணி வச்சுருக்கேன். இவங்களுக்கு இவ்வளோ கடன் கொடுக்கணும், இவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும், இவ்வளோ ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். அவர் வந்தாருன்னா அந்த அஞ்சாயிரம் எனக்கு குறைஞ்சாலும் பட்ஜெட் ஃபுல்லாகவே அடி வாங்கும். நான் கடன்காருக்கு சொன்ன வார்த்தை வந்து எனக்கு பொய்யா போயிடும். நான் கொடுக்குறேன் உங்களுக்கு அப்படின்னு சொன்னது என்னால் கொடுக்க முடியாத போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதனால் நான் வர வேணான்னு சொல்லிட்டேன். நானே பூனேக்கு பாப்பா கூப்பிட்டு வந்துட்டேன். என் ஹஸ்பண்ட் பூனே ஸ்டேஷனில் என்னை பிக்கப் பண்ணார். இங்கே பூனே வந்தப்போ என்கிட்ட ஒரே ஒரு எலக்ட்ரானிக்ஸ் திங்ஸ் கூட கிடையாது. மிக்சி கிடையாது, வாஷிங் மிஷின் கிடையாது, ஃப்ரிட்ஜு கூட எதுவுமே கிடையாது. நான் கையில் தான் துணி துவைச்சேன். மிக்சி இல்லாமல் இடித்து தான் நான் வந்து சிக்கன் குழம்பு எதுனாலும் செஞ்சேன். ஃப்ரிட்ஜு வந்து எனக்கு அவ்வளோ தேவைப்படலை. ஏன்னா இங்கே பூனே கிளைமேட்டு கொஞ்சம் சில்லுன்னு இருந்ததுனால பானை வாங்கி வச்சு பானை தண்ணி நான் குடித்தேன் வெயில் காலத்துக்கு. இது மாதிரி தான் வந்து என்னுடைய செலவுகளையே நான் குறைச்சேன். வீட்டுக்கு வந்து ஏதாவது பொருள் வாங்கணுன்னா கூட நான் வாங்கலை. நான் ஊர்லேருந்து கொண்டு வரும்போது ரெண்டு கிளாஸு, ரெண்டு தட்டு, ஒரு குக்கரு, ஒரு குழம்பு குண்டான், சாதம் தட்டு, இவ்வளோ தான் நான் எடுத்துகிட்டு வந்தது. இதை வச்சே நான் ரொட்டேஷன் பண்ணுறேன். ஒரு வருஷமாக இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நான் ஃபீஸ் பே பண்ணணும், என்னுடைய கடனுக்கு நான் பதில் சொல்லணும், அதோடு வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டையும் ரன் பண்ணணும் ரெண்ட்டு கொடுத்து. இவ்வளோ இருக்கும் பொழுது நான் ஒரே ஒரு பொருள் ஒரு ஐநூறுரூபா எனக்கு குறைஞ்சாலும் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது பூனேயில். அப்படி இருக்கும் பொழுது நான் ஒவ்வொரு செலவையும் நான் பார்த்து பார்த்து தான் பண்ணேன். ஒரு பொருள் கூட நான் பூனே வந்து வாங்கலை. ஒரு நூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு பால் பாத்திரம் வாங்கியிருப்பேன், அவ்வளோதான். மற்றபடி நான் வேறு எதையும் நான் பூனே வந்து வாங்கலை. இப்படி தான் என் செலவை நான் குறைச்சேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ராவலு. ட்ராவல் பார்த்திங்கன்னா எங்ககிட்ட பைக்கு கூட இல்லை, ஏன்னா பைக்கும் கொண்டு வரலை, எதுவுமே இல்லாத தான் நாங்கள் இருந்தோம். மாதத்தில் மூணு டைம் மட்டும்தான் நாங்கள் ஆட்டோவில் போகிறதுக்கு பிளான் பண்ணோம். ரெண்டு வாட்டி வந்து சர்ச்சுக்கு போவோம், ஒரு வாட்டி வந்து கிராசரி வாங்கிறதுக்கு ஆட்டோவில் போவோம். இப்படி தான் எங்கள் பட்ஜெட்டில் ட்ராவலுக்குன்னு நாங்கள் ஒதுக்குன பணம். அதுக்கு மீறி எங்களால் போக முடியாது. சர்ச்சுக்குனாலும் ரெண்டு டைமை தவிர மூணாவது டைம் போக முடியாது. அதே மாதிரி எங்களுக்கு பொருள் வாங்க போனோம்னாலும் ஒன் டைம் தான் போக முடியும். நெக்ஸ்ட் டைமுன்னு பார்த்திங்கன்னா நாங்கள் நடந்து தான் போவோம். அதுவும் இந்த காய்கறியெல்லாம் வாங்குறதுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டரு நடந்தே போய் தான் வாங்கின்னு வந்திருக்கோம். அப்படியெல்லாம் வந்து என்னுடைய செலவுகளை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணோம். தேவையே இருந்தாலும் அந்த தேவையை நிறைவேற்றிக்கிறதுக்கு கூட அந்த நேரத்துக்கு எங்ககிட்ட பணம் கிடையாது. அப்படி நான் அந்த தேவையை நிறைவேற்றணுன்னா என்னுடைய பட்ஜெட் அடிபடும். அதனால் நாங்கள் இது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணோம். அடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸுன்னா அந்த ஒரு வருஷத்தில் பாப்பாவுக்கு பர்த்டேக்கும் கிறிஸ்மஸ்க்கும் மட்டும்தான் நாங்கள் எடுத்தது. எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் எந்த ட்ரெஸ்ஸும் நாங்கள் எடுக்கவே எடுக்கலை. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மந்த்து வரையும் நான் ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு கூட எடுக்கலை. லாஸ்ட்டாக ஊருக்கு போக போகிறோம் அப்படின்னும் பொழுது ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்தேன். ஏன்னா அதுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் கடன் முடிஞ்சிச்சு, அதனால் நான் ஒரு ட்ரெஸ்ஸு எடுத்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸு. இந்த வீடை பார்க்குறீங்க இல்லைங்களா, இந்த வீட்டில் எங்களுக்கு என்ன ஸ்ட்ரகுள் வந்துச்சுன்னு பார்த்தீங்களா ஃபினான்ஷியலாக. நான் ஜூன் மந்த்து வந்தேன். July, August, September, October month ஒரு பெரிய இடி வந்து இந்த வீட்டில் எங்களுக்கு விழுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்தவங்க ஈபி சரியாக கட்டாத போயிருக்கிறாங்க, அல்லது வந்து இந்த வீடு வந்து காலியாக இருக்கும் பொழுது யாரோ மிஸ்யூஸ் பண்ணி ஈபியை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் வந்த மூணே மாதத்தில் இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் எலக்ட்ரிசிட்டி பில்லு வருது. எப்படி இருக்கும்? நாங்கள் ஓனர்கிட்ட சொல்கிறோம், எங்களுக்கு தெரியாது, நீங்கள் தானே வந்தீங்க, நீங்கள் தான் யூஸ் பண்ணியிருப்பீங்க. எங்ககிட்ட ஒரே ஒரு எலக்ட்ரானிக் திங்ஸு கூட கிடையாது அப்போது நாங்கள் வந்தப்போ. அப்படி இருக்கும் பொழுது எங்கள் மேலேயே போட்டார் அந்த ஓனர். நாங்கள் ஈபிக்கு திரியா திரி திரியிறோம். பூனேயில் எங்களுக்கு ஆளுக்கும் தெரியாது, என் ஹஸ்பண்டுக்கு மராட்டி தெரியாது, ஹிந்தி மட்டும்தான் தெரியும். எவ்வளவோ நாங்கள் சுற்றி பார்த்து ஈபியை போய் நாங்கள் கேட்டோம்னா சரி இருபதாயிரம் நீங்கள் பே பண்ணி தான் ஆகணும், ஏன்னா இந்த ரீடிங் வந்து ஜென்ரேட் ஆகிருக்குன்றாங்க. என்ன பண்ண, ஆல்ரெடி வந்து ஒரு ஐநூறுரூபா குறைஞ்சாலே பட்ஜெட் இதுவாகின்னு இருக்குது.
இதில் வேறு இருபதாயிரம்னு வரும் பொழுது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அப்புறம் பேசி கீசி இபியில் இருபதாயிரம் கட்டி தான் ஆகணுன்னும் பொழுது நான் என்ன பண்ணுறேன், எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு மாதம் மாதம் அஞ்சாயிரம் அஞ்சாயிரம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இல்லைங்களா, அவங்கக்கிட்ட பேசுகிறேன். இது மாதிரி இஷ்யூ ஆயிடுச்சு, இந்த மாதம் என்னால் கொடுக்க முடியாது, நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி இஷ்யூ ஆயிடுச்சுன்னு சொன்னதுனால அவங்க ஓகே நெக்ஸ்ட் மந்த்து கொடுத்துருங்கன்னாங்க. அந்த பணத்தை போட்டு எலக்ட்ரிசிட்டி பில்லை கட்டுறோம். கட்டிட்டு நம்ம வேறு வீடு மாறிடலாம், இது மாதிரி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி வேறு வீடுக்கு நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டோம். ஏன்னா கம்மி ரெண்ட்டு பன்னெண்டாயிரம், ரெண்டு மாதத்து வாடகை தான் அவங்களுக்கு வந்து அட்வான்ஸாக கேட்டாங்க இருபத்தி நாலாயிரம். நாங்கள் அட்வான்ஸு கொடுத்துட்டு சரி அடுத்த மாதம் மாறிக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பழைய ஓனருக்கும் சொல்லிட்டோம். சொல்லிவிட்டு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து புது வீட்டிலேருந்து எங்களுக்கு கால் வருது. எங்களுக்கு வந்து நாங்கள் ஜோலோவில் விட போகிறோம், ரெண்ட்டு கிடையாது, உங்கள் பணத்தை திருப்பி வாங்கிக்கோங்கன்னு. அடுத்த அடி விழுது. ஐயோ என்ன பண்ணுறதுன்னே புரியல. சரி திரும்ப மறுபடியும் பழைய ஓனர்கிட்டே பேசி அதே வீட்டில் இருக்கோம். அதுக்கு அடுத்த மூணு மாதம் கழித்து ஈபி வந்த மூணு மாதம் கழித்து இன்னொரு அடி ஃபினான்ஷியலாக விழுது. கேஸ் பில்லு எட்டாயிரரூபா வருது. எங்களுக்கு ஆயிரரூபா தான் மாதம் மாதம் கட்டிக்கிட்டு இருக்கோம். முன்னாடி இருந்தவங்க யூஸ் பண்ண ரீடிங்ஸும் எங்கள் மேலேயே போட்டு எட்டாயிரம் கட்டி தான் ஆகணும். அந்த ஓனர் மறுபடியும் நீ தான் கட்டணுன்றாங்க. எங்களுக்கு வேறு வீடும் மாற முடியல, என்னமும் பண்ண முடியல. அதனால் இருபதாயிரம் கட்டிட்டோம். இந்த எட்டாயிரம் எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி கட்டிடணும்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்கக்கிட்ட நான் எதுவும் வாங்கலை. ஏன்னா நான் இது மாதிரியெல்லாம் சின்ன சின்ன செலவுகளை கண்ட்ரோல் பண்ண தொட்டு ஒரு நாலாயிரரூபா அஞ்சாயிரரூபா என் கையில் இருந்துச்சு. என் ஹஸ்பண்டுக்கு வந்து கொடுக்குற பணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேவ் பண்ணி அதோட நான் அப்படியே பட்ஜெட்டில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி ஒரு எட்டாயிரரூபா கட்டி முடித்தோம். இது மாதிரி வந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் எனக்கு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் அவ்வளோ இருந்துச்சு. எனக்கு அந்த ஃபீலிங் எப்படி சொல்கிறதுனா, ஒரு மனுஷனை தெளிய தெளிய அடிப்பாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி இருந்துச்சு. தெளிய தெளிய அடிக்குது, ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. நான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இவ்வளோ எனக்கு ஸ்ட்ரகிள்ஸ் வருதே, என்ன பண்ணுறது? ஆனாலும் நான் மனசை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறேன். நம்ம எடுத்த டிசிஷன் கரெக்டு, இதை நம்ம ஃபேஸ் பண்ணாத ஊருக்கும் போகக்கூடாது. அதனால் நான் ஒன்று ஒன்று ஒன்றா வர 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 நான் ஒன்று ஒன்றுத்தையும் ஃபேஸ் பண்ணி லாஸ்ட்டாக மே மந்தில் நான் எல்லாத்தையும் முடிக்கிறேன். சேவிங்ஸை முடிக்கிறேன், என் ஸ்கூல் ஃபீஸ் என் குழந்தைக்கு முடிக்கிறேன். அந்த சேவிங்ஸ் எல்லாம் நான் முடித்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் வந்து என் திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்தேன். இதுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா எனக்கு பூனேயில் கிளைமேட்டு செட் ஆகலை, ஹெல்த் இஷ்யூ வேறு, ஒரே தலைவலி, எனக்கு தலைபாரம் அதிகமாக ஆகிடுச்சு, கோல்டு ஓவர் ஆகிடுச்சு. அந்த சுச்சுவேஷன் சொன்னோம்னா என்னை விட்டுருங்க, நான் ஊருக்கே போயிடுறேன், இந்த கிளைமேட் எனக்கு செட் ஆகலை அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா என்னால் எழுந்துக்க முடியல, தலை சுற்றுது, கோல்டு ஓவராகுது. ஏன்னா நான் கையிலே துணி துவைக்கிறேன், கிளைமேட்டு வேறு. காதுக்குள்ளே பஞ்சு வச்சுக்கின்னு தான் நான் ரெண்டு வருஷமாக இந்த வீட்டில் இருந்தது. நான் அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை நான் அந்த வீட்டில் ஃபேஸ் பண்ணேன். லாஸ்ட்டாக வரும்பொழுது கூட எங்களுக்கு வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் அந்த வீட்டில் இருந்துச்சு.
ஏன்னா ஓனர் சரியில்லை, எங்களுக்கு சப்போர்ட்டு கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் வந்து ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. பாப்பாவுக்கும் ஸ்கூல் சேஞ்ச் ஆகிறதுனால நாங்கள் போன மார்ச் மந்த்து ஷிஃப்ட் ஆகி வந்துட்டோம். நம்ம லைஃப்பில் பார்த்திங்கன்னா ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்கும். நம்மளுக்கு ஒரு கடன் பிரச்சனை இருக்குன்னா அந்த கடன் பிரச்சனையில் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸாக வரும், ஹெல்த் இஷ்யூன்னா ஹெல்த் இஷ்யூவாக வரும். இது மாதிரி வந்து நம்மளுக்கு கண்டினியூஸாக வரும் பொழுது அந்த இக்கட்டான சூழ்நிலையை நம்ம கடந்து வரும் பொழுது தான் அதுக்கு அடுத்த ஒரு நல்ல லைஃப் ஒன்று காத்துக்கிட்டு இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் அவ்வளோ பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நம்ம வேறு எதனா முடிவு எடுக்கலாமா அப்படின்னு கூட தோணும். இது மாதிரியெல்லாம் சில பேர் இஷ்யூவில் இருப்பீங்க. அப்படி இரு இருந்தீங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் வந்து உங்களுக்கு ஒரு பேட்டில் மாதிரி. இதை வின் பண்ணி வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹாப்பி லைஃப் காத்துக்கிட்டு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.